ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கடை தோசை மாதிரி, அதாவது HOTEL DOSA மாதிரி கிறிஸ்பி PAPER ROAST, மொறு மொறு PAPER ROAST எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டிஸ்பிளேல இருக்க மாதிரி தோசை வருங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து முதல்ல வந்து அரிசி பருப்பு எல்லாமே ஊற வச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இட்லி அரிசி 250 ml, அதாவது இந்த மெஷரிங் கப் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு. ஸோ அதில் வந்து அது வந்து 250 ml size ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இட்லி அரிசி முதல்ல எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரா ரைஸ் எடுக்கணும், பச்சரிசி. அது வந்து பார்த்திங்கன்னா 3 கப், இதே இதில் 3 கப் எடுக்கணும். ஹோட்டல் தோசைங்கிறதுனால பச்சரிசி ஜாஸ்தியாக தான் சேர்த்துருப்பாங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து ஹெல்த்தி வேர்சனாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்லி அரிசி 2 கப்பும் பச்சரிசி 2 கப்புமா சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து HOTEL DOSA ஒரிஜினல் ரெசிபி இதுதான். அதாவது வந்து இட்லி அரிசி 1 கப், பச்சரிசி 3 கப், இதுதான் வந்து ப்ரப்போர்ஷன். இந்த அளவில் சேர்த்தா தான் வந்து HOTEL DOSA மாதிரி சூப்பராக மொறு மொறுன்னு வரும். ஃபார் ஹெல்த்தி சாய்ஸ்க்கு தான் நான் அந்த ஆப்ஷனை வந்து சொன்னேன். பட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அது பண்ணிக்கலாம். ஹெல்த்தி சாய் அதுக்காக இது ஹெல்த்தி அன்ஹெல்த்தி கிடையாது. சில பேருக்கு பச்சரிசி ஒத்துக்காதுங்கிறதுக்காக நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அதே கப்பில் வந்து 3 கப்பு பச்சரிசி, அதாவது 750 ml பச்சரிசி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். 3 தடவை போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பு வந்து முழு உளுத்தம் பருப்பு தான் சேர்க்கணும். ஒயிட் உரட் தால், அதாவது தோல் நீக்கின உரட் தால் உளுத்தம் பருப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கப் சேர்க்கேன். சப்போஸ் உங்களுக்கு தோலோடு சேர்ந்தது வந்து நீங்கள் ஹெல்த்தியாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. தனியாக ஊற வச்சுட்டு அந்த தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தோல் நீக்கின உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணுறதுனால இதுலேயே வந்து 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் கப் மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து கடலப்பருப்பு 1/4 கப் வந்து சேர்த்துக்கணும். இது கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். ஸோ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து 1/4 கப்புனா 60 ml. So அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கணும், அதாவது 5 ml. அந்த வெந்தயம் மட்டும் நீங்கள் வந்து தனியாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதே வந்து மிக்சிலேயாலும் சரி கிரைண்டர்லேயாலும் சரி இது வந்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து 6 மணி நேரம் ஊற வைக்கணும் ரெண்டுமே. அதாவது வெந்தயமும் ஊற வைக்கணும், அந்த அரிசி பருப்பும் நம்ம வந்து சேர்த்து போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது ரெண்டுமே வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பும் உளுத்தப்பருப்பும் கொஞ்சம் வந்து ஊற ஊற கொஞ்சம் பெருசாகும் இல்லையா, அதனால கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதை தண்ணி அளவு வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் ஊறினாலும் கொஞ்சம் வந்து மேலே எலும்புனாலும் உங்களுக்கு வந்து தண்ணி கீழே சிந்தாது. ஸோ இது மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது கரெக்டாக 6 மணி நேரம் வந்து ஊறட்டும். இது ஊறின பிறகு நம்ம வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கிரைண்டர் ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் காமிக்க போகிறேன். அந்த கிரைண்டரில் தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து மிக்சியில் ட்ரை பண்ணுறீங்கன்னா வெந்தயம் வந்து தனியாக அரைச்சிட்டு அது தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசி பருப்பு சேர்த்து போட்டு பேட்ச் பை பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறேன். இந்த கிரைண்டரோட ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Panasonic MK TSW 200 super wet grinder. அதாவது டைமர் ஆப்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயே ஆன் அண்ட் ஆஃப் ஆப்ஷனும் இருக்குது. இதுலேயே 1.5L drum கெப்பாசிட்டியும் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து 2L drum capacity தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு போக வந்து இதில் வந்து 21 ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கல் தான் கொடுத்துருக்காங்க. வித் 2 ஸ்டாப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைட்லேயும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து சைடில் ரொம்ப ஒட்டாது, நல்லா தள்ளி தள்ளி விட்டுருக்கும் அதுவே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் மெயினாக 4 ஃபீச்சர் வந்து மெயினாக சொல்லப்படுது. அது என்னென்னா ஆல்ஃபா ஃப்ளோ டெக்னாலஜியில் மாவு வந்து அரைப்படும். அது ஒரு ஆல்ஃபா ஃப்ளோனால் வந்து அந்த ஒரு மெத்தடு, அந்த ஃப்ளோவில் அரைப்பட்டுச்சுன்னா வந்து சூப்பராக அரைப்படும். ஸோ அதனால் அந்த டெக்னாலஜியில் தான் இதுவும் அரைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்லாக்கிங் சேஃப்டி சிஸ்டம், இது பற்றி பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு நம்ம என்ன தான் டைமர் ஆன் பண்ணாலும் கிரைண்டர் வந்து ஓட ஸ்டார்ட் பண்ணாது. அதுக்கு ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மூடி வந்து நம்ம ஃபிட் பண்ணி லாக் பண்ணால் தான் வந்து கிரைண்டர் வந்து ஓடவே ஆரம்பிக்கும். சப்போஸ் இப்படி மூடி போட்டு நம்ம இது பண்ணுறதுனால உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் அரிசி பருப்புலாம் போடுவீங்கன்னு நினைப்பீங்க ஓடும்போது, அந்த காலத்து முறை மாதிரி நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு நினைப்பீங்க. அதுக்கு வந்து நான் சின்ன டிப்பு சொல்கிறேன், நான் போடும்போது காமிக்கிறேன். இப்போ இருக்க மாடலில் வந்து இதில் அரிசி பருப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து போடுற மாதிரி தான் இந்த மெத்தட் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து அப்படி போட்டோன்னா வந்து நம்மளோட கிரைண்டரோட எஃபிஷியன்சி கம்மியாகிடும் நேச்சுரலாக. ஸோ அதனால் நான் வந்து எப்படி அந்த காலத்து முறை மாதிரி எப்படி போடலாங்கிறத காமிக்க போகிறேன் இந்த மெத்தடில், இந்த சிஸ்டமில். ஸோ அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இதில் ஆன்டி ஸ்லிப் கேர்ட் பெல்ட் இருக்குது. ஸோ ஸ்லிப் ஆகாமல் நல்லா வந்து கண்டினியூஸாக ஓடும். ஸோ அதுக்கப்புறம் யூனிக் ஸ்பேட்டுலா ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ஸ்பேட்டுலா கரண்டி மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு நைஃப் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, கரண்டி இல்லை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடியிலே வந்து ஒரு ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் அந்த ஸ்பேட்டுலா போட்டே நம்ம வந்து மாவு வந்து தள்ளி விட முடியும். அதுவும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது போக நம்ம மிக்சியில் எப்படி சர்க்கியூட் பிரேக்கர் பட்டன் இருக்குமோ இதுக்கும் வந்து சர்க்கியூட் பிரேக்கர் பட்டன் கொடுத்துருக்காங்க. மோட்டார் வந்து கூலிங் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃபேனும் கொடுத்துருக்காங்க.
ஃபேன் மாதிரி உள்ள செட்டப் இருக்குது. அதனால் எப்போதும் கூலிங்காகவே வச்சுக்கும் மோட்டார் வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து மூடியிலே வந்து நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப காம்பேக்ட் டிசைனுங்க. காம்பேக்ட் டிசைன்னா வந்து பார்த்திங்கன்னா தூக்குறதுக்கு வசதியாக தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ட்ரம் கீழே தண்ணி போகிறதுக்கும் ஒரு ஸ்லாட் மாதிரி கொடுத்துருக்காங்க இது மாதிரி. ஸோ இத்தனை ஃபீச்சர்ஸ், இது போக எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் தான் வந்து சேர்த்து 21 ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. இந்த கிரைண்டர் நான் வாங்கினதுலேருந்து சூப்பராக வந்து மாவு அரையுது. இப்போ வந்து நம்ம ட்ரம் ஃபிட் பண்ணி இதையும் ஃபிட் பண்ணிடலாம். நீங்கள் இது கல் தூக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக சைடில் ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்களா, ஸோ அதில் நீங்கள் கையை வச்சு இது மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கு கேப்பு இது வந்து நம்ம வந்து போட்டோன்னா தான் நம்ம வந்து நல்லா ஃபிட்டாக டைட்டாக மூட முடியும். அந்த லாக் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளக்கை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு இப்போ வந்து நான் இதை நல்லா ஃபிட் பண்ணிட்டேன். இதில் கொடுத்துருக்க ஸ்ப்ரிங்கு, அந்த ஸ்ப்ரிங்கு கூட நல்லா ஹெவி மெட்டலில் பண்ணியிருக்காங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் லூஸ் ஆகாது, ரொம்ப வருஷம் வந்து உழைக்கும். ஸோ இதுதான் அந்த மூடி நான் சொன்னது. ஒரு பக்கம் வந்து ஸ்பேட்டுலா ஸ்லாட்டு, இன்னொரு பக்கம் வந்து தண்ணி ஊற்றுற ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எதுக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் அந்த இன்டர்லாக்கிங் சேஃப்டி சிஸ்டம் சொல்லியிருந்தேன்ல ஒரு ஃபீச்சர், அது வந்து நம்ம இந்த மூடியை போட்டால் தான் வந்து மூடியை போட்டு இப்படி திருப்பணும். இப்படி திருப்பினா தான் வந்து அந்த லாக் வந்து அங்கே லாக் ஆகும். அப்போ தான் வந்து கிரைண்டரே ஓடும். இதே ஆன் அண்ட் ஆஃப் பட்டன்லேயும் இதே மெத்தட் தான். பட் நம்ம வந்து ஈஸியாக அந்த காலத்து மாதிரி நம்ம எப்படி வந்து அரிசி பருப்பு இதில் ஆட் பண்ணலாங்கிறத நான் காமிக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயம் அரைச்சிடலாம். வெந்தயம் அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டைமர் செட் பண்ணோம். இப்போ நான் வந்து இந்த வெந்தயத்துக்கு வந்து 5 நிமிஷமே போதும்னு தோணுச்சு. ஆனால் வந்து நான் வந்து 10 நிமிஷம் முதல்ல வச்சிட்டேன். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 நிமிஷம் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நம்ம டைமர் திருப்பி நாமளே ஆஃப் பண்ணிக்கலாம், like on and off button மாதிரி. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டைமர் வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நம்மளோட அரிசி பருப்பு வெந்தயம் எல்லாம் வந்து நல்லா ஊறிடுச்சு. நாம் வந்து ஏன் ஃபஸ்ட்டு வெந்தயம் தனியாக போடுறோன்னா வந்து வெந்தயம் வந்து நல்லா பொங்கி வரும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃபெர்மெண்ட்டுக்கு சூப்பராக யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் போடுறோம். இப்போ வந்து இதில் டைமரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 20 மினிட்ஸ்க்கு கீழே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் நீங்கள் 25க்கு டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 20க்குள்ளே எந்த நம்பர் வைக்கணுமோ வச்சுக்கோங்கன்னு போட்டிருக்காங்க. மற்றபடி 20க்கு மேலே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக திருப்பி போட்டு வச்சிடலாம். இப்போ எனக்கு வந்து 20க்குள்ளே 10 மினிட்ஸ் வைக்கணுங்கிறதுனால நான் 25 வரைக்கும் திருப்பிட்டு அதுக்கப்புறம் 10ல் வைக்கிறேன். இது மட்டும் அவங்க அந்த டைமர்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃபார் நல்ல ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ அந்த டைமர் வச்சாலும் பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஓடாது. அந்த இன்டர்லாக்கிங் சேஃப்டி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம மூடி போட்டால் தான் ஒர்க் ஆகும் இல்லையா? இப்போ நம்ம வந்து மூடி போடாமல் நம்ம எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த கார்ட்போர்ட் மாதிரி நான் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அது வந்து நம்மளுக்கு அந்த அமேசான் அந்த பார்சலெல்லாம் வரும் இல்லையா, அந்த கார்ட்போர்ட் தான். அது வந்து நம்ம அங்கே ஃபிட் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து மூடி போடாமையே டேரெக்டாக வந்து அரிசியும் பருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் மூடி போட்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எல்லா அமௌண்ட்டுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு குக் இது பண்ண வேண்டியதாக இருக்கும். அது வந்து கிரைண்டருக்கு நல்லது கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பேட்டுலா ஸ்லாட் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இது வழியாக விட்டு நீங்கள் வந்து மாவு வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வெந்தயத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கல, நான் ஊற வச்ச தண்ணியே சேர்த்துருக்கேன். முதல்ல கொஞ்சம் அது ஆட்டின பிறகு நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் 1/4 கப் போல் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே நான் தண்ணி சேர்க்கலை. நல்லா ஒரு 5 நிமிஷமாக வந்து நல்லா கிரைண்ட் ஆகிட்டுருக்கு. வேறு என்னென்னா பார்த்தீங்கன்னா நான் டைமர் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் வச்சுட்டேன். 5 நிமிஷமே போதும் போல். நான் மாவு திறந்து பார்க்கும்போது அந்த 5 நிமிஷத்துக்கே நல்லா அரைஞ்சி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இப்போ டைமர் வந்து நம்ம திரும்ப ஆஃப் பொசிஷன் மாற்றணும் இல்லையா, 5க்கு வந்த பிறகு அது வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து போய் டேர்ன் பண்ணி மாற்றிக்கலாம்.
ஓகே, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வேணும்னா உங்களுக்கு டைமரை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பட் நான் வந்து 10 நிமிஷம் வந்து வச்சுட்டேன் தெரியாமல். உங்களுக்கு வேணா 5 நிமிஷமே போதும். பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி இப்போ வந்து நல்லா ஓப்பன் பண்ணிங்கன்னா அது நின்றுடும். பட் டைமர் ஓடி தான் இருக்கும். பட் நாம் நீங்கள் ஏதாவது பார்த்துக்கணுன்னா பார்த்துக்கலாம். கரெக்டாக வந்து மாவு அரைஞ்சிருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். நிற்க வச்சு பார்த்துக்கலாம். நல்லா வந்து பொங்கி வந்து சூப்பராக அரைஞ்சிருக்கு. இதுக்கு மேலே நமக்கு வந்து தேவையில்லை. ஸோ இதில் டைமரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து எப்போ வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் பட்டன் மாதிரியே ஆஃப் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து டைமர் செட் பண்ணி கூட நம்ம வச்சுட்டு எங்கே வேணால் போய்க்கலாம். இப்போ எனக்கு 5 நிமிஷம் போதும், நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டைமர் ஆஃப் பண்ணால் இப்படி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்மளோட வெந்தய மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை மாற்றணும்னு அவசியம் இல்லை. இதிலே நம்ம வந்து அரிசி பருப்பும் சேர்த்து போட்டு அரைக்க போகிறோம். இதே நீங்கள் மிக்சியில் பண்ணுறதா இருந்தால் வெந்தயம் தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேட்ச் பை பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க அரிசியும் பருப்பும். ஸோ இது வந்து நம்ம ட்ரம்மு பெருசாக இருக்கிறதுனால நம்ம இதிலே வந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏல நான் இந்த மாடல் வாங்கியிருக்கேன். நம்ம இந்தியாலேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திரும்பவும் அரிசி பருப்பு அரைக்கிறதுக்கு 25 நிமிஷம் நம்ம டைமர்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். செட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நான் அந்த கார்ட்போர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ அரிசி பருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ வர மாடலில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு தண்ணியோடு சேர்த்து முன்னாடியே சேர்த்துட்றாங்க. பட் அது வந்து அவ்வளோ நல்லது இல்லைங்கிறதுக்காக தான் நான் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயம் இந்த இன்டர்லாக்கிங் சேஃப்டி சிஸ்டம் கொடுத்துருக்கிறதுனால குழந்தைங்க வந்து சப்போஸ் அந்த மூடி இல்லாத போது அது வந்து ஆஃபில் இருக்கும். யாரும் வந்து கை வந்து படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதே சமயம் சேஃப்டிக்காக தான் அது மெயினாக கொடுத்துருக்காங்க, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி பருப்பும் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அரிசி பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோன்னா வந்து கிரைண்டரோட லோடு வந்து உங்களுக்கு வந்து இது நம்ம அந்த காலத்து கிரைண்டர் கிடையாது என்ன இருந்தாலும். ஸோ இப்போ வர இந்த மாடர்ன் கிரைண்டருங்கிறதுனால நம்ம வந்து இது மாதிரி சேர்த்து பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து கிரைண்டர் வந்து எஃபிஷியண்ட்டாக ரன் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து போட போட லோடு ஏற்ற ஏற்ற ரன் ஆகிட்டே இருக்கும். அதனால் முன்னாடியே தண்ணி கொஞ்சம் சேர்த்துறோம். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ அந்த கார்ட்போர்டு எடுத்துகிட்டு நம்ம லிட்டு போட்டுட்டு எப்போ மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் வந்து 20 மினிட்ஸ் பாக்கி இருக்குது. நம்ம வந்து இவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கோமே உங்களுக்கு அரைப்படுமாங்கிறது டவுட் வரும். கவலையே பட வேணாம். நம்ம ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். லாஸ்ட்டு 10 மினிட்ஸ்க்கு நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்லை. ஸோ அதே மாதிரி இப்போ பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து சைடில் ஒட்டி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த காலத்தில் கையை விட்டு இது பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த மாடலில் வந்து நீங்கள் திரும்பவும் இந்த கார்ட்போர்ட் வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கையே விட வேணாம். இது ஃபுல்லாக வந்து மெஸ்ஸே ஆகாது இந்த கிரைண்டரில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேட்டுலா வச்சே நீங்கள் வந்து மாவு வந்து தள்ளி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் ஆக போது உங்களுக்கு வந்து திறந்து காமிக்கிறேன் பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ வந்து கெட்டியாக இருக்குன்னு. ஸோ அதே நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறது உங்கள் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி அந்த அல்ஃபா ஃப்ளோ டெக்னாலஜிலே வந்து அந்த மாவு வந்து நல்லா மூவ் ஆகிக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் வந்து இங்கே வந்து அல்ட்ரா கிரைண்டர் வந்து ப்ரிஃபர் பண்ணாங்க. பட் எனக்கு வந்து இந்த மாடல் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சு அதை விட. ஸோ அதனால வந்து நான் இந்த மாடல் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இது மாதிரி நிறுத்தியும் பார்த்துக்கலாம், நம்ம மாவு வந்து நல்லா அரைப்பட்டிருக்கா இல்லையான்னு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 to 95% தான் வந்து நம்ம இந்த மாவு வந்து அரைச்சி எடுக்கணும். நம்ம கரெக்டாக வந்து லாஸ்ட் 10 மினிட்ஸ்க்கு தண்ணி ஊற்ற வேணாம். லாஸ்ட் 10 மினிட்ஸ் இல்லைனா லாஸ்ட் 5 மினிட்ஸ் அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் மாவு எல்லாத்தையும் அரைப்பட்டுச்சு, நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன்.
இப்போ வந்து உப்பு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். உப்போட அளவு வந்து உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். நம்ம இட்லி மாவு பண்ணும்போது கூட இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மொத்தமாக வந்து இட்லி அரிசி 1 கப், பச்சரிசி 3 கப், உளுத்த மாவு உளுத்த பருப்பு 1 கப், மொத்தமாக 5 கப் சேர்த்துருக்கோம் இல்லையா? 5 கப்புக்கு 5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்கணும். எக்ஸ்ட்ராவாக கடலைப்பருப்பும் வெந்தயத்துக்கும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து கணக்குங்க. இதுக்கு மேலே உப்பே சேர்க்க தேவையில்லை. இது வந்து பிகினர்ஸ் புரியறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். இதே இட்லி மாவு நீங்கள் அரைக்கும் போது கூட அதே மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விடுற அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி கையை விட்டு நம்ம கலந்து விடும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த கல்லுப்பு சேர்க்குற போது நல்லா வந்து கரைஞ்சி வரும். அதே சமயம் நம்ம கையோட ஹீட்டும் வந்து கொஞ்சம் நேரம் அந்த மாவில் வந்து நம்ம கலந்து விட விட நல்லா வந்து உங்களுக்கு ஃபெர்மெண்ட் ஆகி வரும். இதே நம்ம ஊர்னால் நம்ம வந்து வெளியிலே வச்சிடலாம். இந்த ஊரில் வந்து சம்மர்னாலும் சரி வின்டர்னாலும் சரி நான் வந்து அவன்லேயே வச்சிருவேன் எப்போதும். எப்போதும் நம்பிக்கையாக வந்து உங்களுக்கு வந்து ஃபெர்மெண்ட் ஆகி கண்டிப்பாக வந்துருங்கிறதுக்காக நான் வந்து அவன்லேயே வச்சிருவேன். வெளியில் வந்து வச்சதே கிடையாது. ஒரே ஒரு டைம் நான் இட்லி மாவு செய்யும்போது மட்டும் அப்போ வந்து பீக் சம்மர் டைமாக இருந்துச்சு. அதனால நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. இப்போ எனக்கு இன்னும் வந்து இங்கேருந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகலைங்கிறதுனால நான் வந்து இப்படியே வந்து கலந்து நான் வந்து அவன்லேயே வச்சுக்கிறேங்க. அவனில் அந்த மூடி போட்டு மூடி நம்ம அந்த லைட்டு பக்கத்தில் வச்சுட்டு லைட்டு மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டா போதுங்க. அதுக்கப்புறம் 10 to 12 மணி நேரம் கழித்து இப்போ நம்ம மாவை எடுத்து பார்ப்போம். நல்லா வந்து திறந்தப்பே வந்து அந்த புளிச்ச ஸ்மெல் அடிச்சுது. அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம இந்தியா அளவுக்குலாம் பொங்கிலாம் வரும்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு 1 இன்ச் இந்த 2 இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு வந்து பொங்கி வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து மாவு பொங்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து மாவு இன்னும் ஃபெர்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 15 மணி நேரம் போல் உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பொங்கி வரும். எனக்கு இப்போ டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால நான் வந்து எடுத்துட்டேன். எனக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெரிய பாத்திரத்தில் எடுத்துருக்க மாவில் வந்து டேரெக்டாக வந்து தோசை சுட போகிறது கிடையாது. ஒரு சின்ன பாத்திரத்துக்கு எந்த அளவுக்கு தோசை மாவு வேணுமோ அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவுலேயும் வந்து அந்த எண்ணெய் வந்து படாது. நம்ம வந்து இது கரண்டி வச்சு தேய்ச்சிட்டு திரும்ப அந்த கரண்டியை உள்ளே போடுறோம் இல்லையா, அப்போ வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு படாது. இப்போ வந்து நம்ம தோசை கல் வந்து நல்லா சூடு பண்ணி எண்ணெய் போட்டு சீசனிங் பண்ணி வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம மாவு வந்து கரண்டிலையும் ஊற்றலாம் இந்த ஹோட்டல் தோசைக்கு, இல்லைனா வந்து டபரா இருந்துச்சுன்னா டபராவில் தின்னா கூட ஊற்றிக்கலாம். என்கிட்ட வந்து தண்டவள கல் நான் இன்னும் வாங்கலை. நான் வந்து இந்த லார்ஜ் கேஸ்டைன் தான் வச்சுருக்கேன், சின்ன மாடலு. ஸோ அதனால் நான் கரண்டிலே வந்து இதில் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இன்னுமே தின்னாக PaperRoast மாதிரி வரணுன்னா இந்த தோசை மாவில் சூப்பராக வரும். பட் ஆனால் நீங்கள் வந்து பெரிய தோசைக்கல்லாக வாங்கி டபராவில் ஊற்றி பண்ணுங்கள், இந்த ஹோட்டலில் பண்ணுற மாதிரி. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். நான் வந்து இன்றைக்கி வந்து கரண்டிலே ஊற்றி பண்ணியிருக்கேன். பட் அப்பயும் பாருங்கன்னா இவ்வளோ தின்னாக சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒன் சைட் தான் குக் பண்ணுங்க. கொஞ்சமாக வந்து மாவு ஊற்றி நம்ம எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு HOTEL DOSA மாதிரியே நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். அதே சமயம் ஒன் சைடு வந்து நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் திருப்பி திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. ஒன் சைடு வெந்த பிறகு அப்படியே சுருட்டி எடுத்துட்டாவே போதும். சூப்பராக நம்மளோட கிறிஸ்பியான பேப்பர் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இன்னும் வேணும்னா நான் அந்த சொன்ன டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து பட்டர் போட்டு பண்ணி ஒரு தோசை வந்து காமிக்க போகிறேன். எதுக்காகனா நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தானே பண்ணோம். எண்ணெய் ஊற்றி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து இறங்கிடும். பட் பட்டரோ நெய்யோ வந்து போட்டு பண்ணிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து ஒரு நல்ல ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் வந்து அந்த அந்த ஒரு டிஃப்ரென்ஸ்க்காக தான் நம்ம வந்து GheePaperRoast, அந்த பட்டர் பேப்பர் ரோஸ்ட்லாம் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் GheePaperRoast. அதுக்கு வந்து நம்ம பட்டர் வந்து ஒரே இடத்துல மட்டும் ரவுண்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஃபுல்லாக அங்கங்கங்கே ஊற்றி ஊற்றிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னுமே கிறிஸ்பியாக அங்கங்கே வந்து செம்மையாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபோல்டிங் மெத்தட் நான் வேறு மாதிரி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ வாங்க நம்ம வந்து டேஸ்டிங் செஷன் போயிடலாம். நான் வந்து இந்த தோசை வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறனாலும் பெர்ஃபெக்டான ரெசிபி தாங்க பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த தோசை பிச்சு எடுக்கும்போதே அந்த HOTEL DOSA கன்சிஸ்டன்சி எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதே சமயம் அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருந்துச்சுங்க. நான் இது கூட ஃபிஷ் கறி தான் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். இதை தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டும் அப்படியே அந்த HOTEL DOSA மாவு எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நம்புங்க, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends. சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.